தியானமே ஏன் பண்ணணும்? ஆனா அந்த நீ வர்ற பாத்துல நமக்கு நிறைய பிரச்சனைகள் வருது, கவலைகள் வருது. அது ஏன் வருதுன்னு நமக்கு தெரியல. இதைத்தான் நம்ம பத்ரிஜி சார் ரொம்ப எக்ஸலன்ஸா ரொம்ப அழகா ஒரு விஷயம் பண்ணார். நம்ம என்னமா வாழ்க்கையில எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணியா கண்டுபிடிச்சோம்? அம்மா சொல்றாங்க, பாட்டி சொல்றாங்க. ஆனா முழுமையா நம்ம ஏன் செய்யறோம் நமக்கு தெரியுமா? தியானம் பண்ணா எப்படி நம்ம வாழ்க்கையில இருக்கிறது சம்சாரியா இருக்க முடியாது, நம்ம சன்னியாசியா போயிருவோமே. நம்மளால அந்த பந்தம் இல்லாம வாழ முடியும். ஏன் பந்தம் இல்லாம வாழணும்? உண்மையான அன்பு அங்கதான் வெளிப்படும். ஏன்னா நீங்க சுதந்திரமா இருப்பீங்க. எங்க நான் குருவை தேடி தேடி போறது? குரு உங்களுக்குள்ளே இருக்காருன்னு ரொம்ப அழகான ஒரு விஷயத்த சொன்னார். தியானம் பண்ணாதவங்க உலகத்துல இருக்காங்களா? எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் சண்டே அப்ப கூட ஒரு வேலையை விட்டுட்டு இங்க வந்து உட்காந்துருக்கோம். சண்டேனா எல்லாரும் ஏதோ விஷயம் நினைப்போம், இங்க எதுக்கு வந்திருக்கோம் அப்படின்னு ஒரு எண்ணம் கூட வரலாம். இன்னைக்கான டாபிக் பார்த்தீங்கன்னா தியானத்துல வர சந்தேகங்கள் அப்படின்னு இருந்தது. அதுக்கு போறதுக்கு முன்னாடி ஒரு பெரிய சந்தேகம் எல்லாருக்கும் இருக்கும். தியானமே ஏன் பண்ணணும்? அதே ஒரு பெரிய சந்தேகம்தான். எதுக்காக தியானம் பண்ணணும்? தியானம் நான் பண்ணாம இருந்தாலே நல்லா இருக்கேன், ஒன்றும் பிரச்சனை இல்லையே எனக்கு. ஏன்னா நம்ம எல்லாரும் என்ன நினைக்கிறோம், தியானம்னா ஏதோ பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு, வயசானவங்களுக்கு, மனசு சரியில்லாதவங்களுக்கு அது ஏதோ ஒரு தீர்க்கிற ஒரு டூல் மாதிரி நினச்சிக்கிறோம் இல்லையா? அதனால தான் தியானம் பண்றதுக்கே முதல்ல ஒரு சந்தேகம் வந்துடுது. முதல்ல அதை பண்ணிட்டோம்னா அதுக்கப்புறம் தியானத்தில் வர்ற சந்தேகத்தை பத்தி நம்ம யோசிக்கலாம். எதற்காக எல்லாருமே பண்ணணும் தியானத்தை? எல்லாருமே வாழறோம். நம்ம வந்து என்ன நினைக்கிறோம், நம்ம முதல்ல படிக்கணும், அப்புறம் சம்பாதிக்கணும், வேலைக்கு போகணும், கல்யாணம் பண்ணணும், நிறைய கடமைகள் இருக்கு. இதெல்லாம் முடிச்ச பிறகு ஓய்வா இருக்க பண்ண போதுதான் தியானம் அப்படின்னு நினைக்கிறோம். ஆனா அந்த நீ வர்ற பாத்துல நமக்கு நிறைய பிரச்சனைகள் வருது, கவலைகள் வருது. அது ஏன் வருதுன்னு நமக்கு தெரியல. வருதுன்றது மட்டும் தெரியுது, ஏன் வருதுன்ற கிளாரிட்டி இல்லை. அதுக்குதான் முதல்ல தியானம் சொல்றது. நமக்கு வருஷப்படுத்த தெரியல எதை முதல்ல கொண்டு வருதுன்னு. இது எப்படி இருக்கு அப்படின்னா, ஒரு குழந்தை ஸ்கூலுக்கே போகாம அதுவே எழுத கத்துக்கிட்டு, அதுவே படிக்க கத்துக்கிட்டு, அதுவே உட்காந்து எல்லாத்தையும் மனப்பாடம் பண்ணி, அதுவே ஒரு பரீட்சையும் வச்சு அதுக்கப்புறம் ஒரு டீச்சர் வந்தா எப்படி இருக்கும்? அங்க டீச்சருக்கான தேவையே இருக்காது. அது அவ்வளோ கஷ்டப்பட்டு போயிடுச்சு, டைமும் போயிடுச்சு. நம்ம வாழ்க்கையில அதான் நடக்குது. இதைத்தான் நம்ம பத்ரிஜி சார் ரொம்ப எக்ஸலன்ஸா ரொம்ப அழகா ஒரு விஷயம் பண்ணார். நம்ம பதஞ்சலியோட அஷ்டாங்க யோகம் கேள்விப்பட்டிருப்போம், கேள்விப்பட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன் நிறைய பேர். இயமம் நியமம்னுவாங்க. அதாவது உடல் ஒழுக்கம், மன ஒழுக்கம், இதெல்லாம் கடந்துட்டு ஒரு நல்ல ஆசனம், சிறு ஆசனம், அப்புறம் பிராணாயாமம், மூச்சு பயிற்சி, அதனால வாங்கக்கூடிய பிரத்யாகாரம். பிரத்யாகாரம்னா நம்ம உடலுக்கான ஆகாரம் இல்லை, ஒரு ஆன்மாக்கு உள்ள வாங்கக்கூடிய சக்தி. அதனால ஒரு தாரணை என்ன, நமக்கு ஒரு கூர்ந்து கவனிக்கிற மாதிரி ஒரு ஒரு இடத்துல ஒருமுகப்படுத்துறது, நம்ம மனதை ஒருமுகப்படுத்துறது. அப்புறம் தான் தியான நிலை. தியான நிலைனா என்ன? மனமே இல்லாம போகிறது. அந்த நிலை வந்த பிறகு சமாதி. சமாதினா நான் நினைக்கிற மாதிரி இறந்து போறது இல்லை, ஆதியோட அந்த பிரபஞ்ச தன்மையோட நம்ம சமமாகிறது. இதுதான் அஷ்டாங்க யோகையோட வரிசை. ஆனா இதுல யோசித்து பாருங்க, நீங்க உடல் ஒழுக்கத்தை சரி பண்ணி மன ஒழுக்கத்தை சரி பண்ணி இந்த வரிசைப்படி வரக்கு முன்னாடி முதல்ல ஒரு டீச்சர் வந்து ஒரு குழந்தைக்கு சொல்லி கொடுத்தா எவ்வளவு ஈஸியா அந்த குழந்தை படிச்சுக்கும். அதுதான் தியானம் ஃபர்ஸ்ட் செய்யுங்கன்னு சொல்றாங்க. இனி எது கேட்டாலும் தியானம் செய்யுங்க தியானம் செய்யுங்கன்னு சொல்றாங்களே, அதுனா சர்வரோக நிவாரணியான்னு நினைக்கலாம். கரெக்ட் அந்த வார்த்தை. சிலர் கேட்பாங்க, ஒரு படத்துல கூட வரும், எனக்கு உடம்புல அங்க வியாதி இங்க வியாதி, தலைவலி, உடம்பு வலி, கால் வலி, ஆனா மாத்திரை மட்டும் ஒன்னே ஒண்ணு. நமக்கு தியானம் அப்படிதான் செய்யுது. என்ன செய்ய வைக்கிது? முதல்ல ஒரு தியானம் பண்ணும்போது நமக்குள்ள என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, வேகமா போயிட்டு இருக்கீங்கன்றத முதல்ல சுட்டி காட்டும். நம்ம வந்து ஒரு கார்ல யோசிச்சுக்கோங்க, வேகமா போறீங்க, என்ன நடக்கும்? சைட்ல இருக்கிற விஷயம் எதுவுமே தெளிவா தெரியாது, ஏதோ நடக்குது, கிளாரிட்டியே இருக்காது. ஏன்னா அந்த பொருளை நீங்க சரியாவே பார்க்கல. ஆனா தியானம் உங்களை ஸ்லோ டவுன் பண்ண வைக்கும். முதல்ல ஸ்லோ டவுன்னா சோம்பேறி ஆக்குறது இல்லை, விஷயங்களை உங்களை நல்லா கவனிக்க வைக்கும். அப்ப அந்த விஷயம் எப்ப நடக்குதுன்னு முதல்ல தெரிய ஆரம்பிக்கும். ஏன் நடக்குதுன்றது அப்புறம். இது எப்படி எடுத்துக்கலாம்? இன்னொரு வகையில பாத்தீங்கன்னா, ஒரு பொருளை உங்க முகத்துக்கு கிட்ட கொண்டு போனா என்ன ஆகும்? கலங்கலா தெரியும். கொஞ்சம் தள்ளி நின்னு பார்த்தா அந்த பொருளே தெளிவா தெரியும். இது ரெண்டையும் உங்க வாழ்க்கையில பண்ண வைக்கிறது தான் தியானம். அதனாலதான் எந்த வயசு பிள்ளைங்களுக்கும் தேவை அப்படின்னு சொல்றோம். நம்ம நினைக்கிற மாதிரி வயசானவங்களுக்கு தேவைன்னா அவங்களுக்கு உண்மையிலே கொஞ்சம் கடினமா இருக்கும். ஏன்னா தியானம் என்ன செய்யுது? உங்களை மனமற்று போக செய்யுது. நம்ம ஏற்கனவே நிறைய குப்பையை சேர்த்துடுறோமே, அதை வெளியேற்றுறதுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கும். அப்போ அப்போ நமக்கு ரொம்ப உடல்ல அப்புறம் அதனுடைய சந்தேகங்கள்லாம் அப்புறமா பார்ப்போம். ஆனா ஒரு சின்ன குழந்தைக்கு சொல்லி கொடுக்க ஆரம்பிச்சீங்கன்னு வைங்க, அவங்களுக்கு மனம் இல்லாம இருக்காங்க, பிளெயின் பேப்பரா இருக்காங்க. அப்ப அந்த ஆற்றலை கொடுத்தீங்கன்னா அவங்க வாழ்க்கைய ஆரம்பத்திலே எல்லாத்தையும் நல்லா கவனிப்பாங்க. எப்படி கவனிப்பாங்க? கிளாரிட்டியோட கவனிப்பாங்க. அவங்களுக்கு அதுக்கப்புறம் நீங்க தனியா ஒழுக்கம் சொல்லித் தரணும்னு அவசியமே கிடையாது. தியானத்துக்கும் ஒரு ஒழுக்கம் இருக்கு, அது உள்ளார்ந்த ஒழுக்கமா இருக்கும். வெளியிலிருந்து யாரோ திணிக்கக்கூடிய ஒழுக்கம் இல்லை. நம்ம வாழ்க்கை எல்லாரும் ஒழுக்கத்தை எப்படி கடைபிடிக்கிறோம்னு நினைக்கிறீங்க? சின்னதுல இருந்து யாராவது சொல்லியிருப்பாங்க, இதை செய் அதை செய், நல்லது கெட்டதுன்னு. நம்ம என்னமா வாழ்க்கையில எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணியா கண்டுபிடிச்சோம்? அம்மா சொல்றாங்க, பாட்டி சொல்றாங்க. ஆனா முழுமையா நம்ம ஏன் செய்யறோம் நமக்கு தெரியுமா? ஒரு கடவுளை வழிபடுறது கூட தான். என்ன செஞ்சாலுமே அவங்க சொன்னாங்க சரியா இருக்கும்.
நமக்குள்ள அந்த விழிப்புணர்வு இல்லை, உள்ளார்ந்த ஒழுக்கம் இல்லை. உள்ளார்ந்த ஒழுக்கம்ன்றது ஒரு சட்டமே போடாம இருக்கிறது அப்படின்னு அர்த்தம். ஒரு சட்டம் ஏன் போடுறாங்க தெரியுமா? ஒரு பூக்களை பறிக்காதீர்கள்னு ஒரு சட்டம் போடுறாங்க. ஏன் போடுறாங்க? அங்க யாரோ பூவை பறிச்சிருக்காங்கன்னு அர்த்தம். அதனாலதான் அந்த சட்டம் வருது. நமக்கு இந்த தியானத்துல நீ இப்படி பண்ணாதன்றதே வரப்போறது கிடையாது. ஏன்னா அது உள்ளார்ந்த ஒழுக்கமா இருக்கும், அங்க தவறுன்றது வாய்ப்பே இருக்காது. அதனால தியானம் எல்லாருக்கும் அவசியம்ன்றது நம்ம தெரிஞ்சிருக்கோம்னு நினைக்கிறேன். ஏன் பண்ணணும், எதற்காக, அந்த கிளாரிட்டிக்காக பண்றோம். ஓகே, சில பேருக்கு இன்னொரு சந்தேகம் வரும், தியானம் பண்ணா எப்படி நம்ம வாழ்க்கையில இருக்கிற சம்சாரியா இருக்க முடியாது, நம்ம சன்னியாசியா போயிருவோமே, நம்ம வீட்டுக்கும் நமக்கும் ஏதோ இது மாதிரி ஆயிடுமே, அதனால எல்லா பந்தமும் முடிச்சுட்டு எல்லா வேலையும் முடிச்ச பிறகு நம்ம தியானம் பண்ணிக்கலாம், ஏன்னா அப்ப எதுவும் விடுபடுறதுக்கு ஒண்ணும் இல்லைன்னு நம்ம நினைக்கிறோம். உண்மையிலே சம்சாரிக்கும் சன்னியாசத்துக்கும் நமக்கு வித்தியாசம் தெரியுமா? தெரியுமான்னு யோசித்து பாருங்க. சம்சாரினா யாருன்னு நினைக்கிறோம். ஒரு எடுத்துக்காட்டுக்கு சொல்றேன். ஒரு ராஜா இருக்கார், மிகப்பெரிய அரண்மனை இருக்கு, அவர் கேட்டதெல்லாம் கிடைக்கக்கூடிய வசதி இருக்கு, அவரை நம்ம சம்சாரின்னு சொல்றோம். அதே ஒரு தெருவுல இல்லையோ ஒரு கோயில் வாசல்ல ஒருத்தர் இருக்கார், ஒரு பிட்சை எடுத்து வாழக்கூடிய ஒருத்தர்னு வச்சுப்போம். அவர்கிட்ட ஒரே ஒரு ஓடு இருக்கு, ஒரு பெட்ஷீட்டோ ஒரு துணியோ இருக்கு, ஒரு ஃப்ரெண்டு மாதிரி கூட எப்ப பாரு ஒரு நாய் படுத்து இருக்கு. இவ்வளவுதான் அவருக்கு சொந்தம்னு நினைக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க. அவரை பார்த்து நம்ம என்ன சொல்லுவோம்? அவர் சன்னியாசி வாழ்க்கை வாழறாரு, இவர் சம்சாரியா இருக்காருன்னு நினைக்கிறோம். அப்படி இல்லை, இருக்கிற பொருளை வச்சு இல்லை. இதே அந்த ராஜா ஒரு கணம் கூட யோசிக்காம அந்த அரண்மனை திறந்து வெளியே போனாரு புத்தர். அப்ப அந்த அந்த அரண்மனையில இருக்கும் போதும் அவர் உண்மையிலே சன்னியாசியா தான் இருந்திருக்காரு. இதே நம்ம நினைக்கிற சன்னியாசி அந்த ஓட்டை யாரோ தூக்கிட்டு போயிட்டாங்க, இல்ல அவர் கூட இருந்த நாய் எங்கேயோ ஓடி போச்சு, அதையே தேடிக்கிட்டு என் ஓட்டை காணோம், பெட்ஷீட்டை காணோம், நாயை காணோம்னு தேடினான்னு வச்சுக்கோங்க, அவன் சன்னியாசி இல்லை. இருக்கிற வாழ்க்கையில எப்படி நீங்க பந்தப்படாம இருக்கிறீங்களோ அதுதான் முக்கியம். நீங்க வச்சிருக்கிற புறங் புற இது கிடையாது. பெரிய வசதியான வாழ்க்கையில இருந்துகிட்டே நம்மளால அந்த பந்தம் இல்லாம வாழ முடியும். ஏன் பந்தம் இல்லாம வாழணும்? நல்லா இருக்கே, எவ்வளவு உறவுகள் இருக்கு, நம்ம ஜாலியா எல்லாரு கூடயும் சந்தோஷமா இருக்கலாமே, ஏன் பந்தம் இருக்கக்கூடாது இருக்கக்கூடாதுன்னு சொல்றாங்க? ஒரு புத்தகத்தை எடுத்துக்கோங்க. அந்த புத்தகத்தை படிக்கணும்னு நினைக்கிறீங்க. அந்த பக்கங்கள் ஒட்டி இருந்தா படிப்பீங்களா, விலகி விலகி இருந்தா படிப்பீங்களா? நம்ம பந்தம்ன்றது இந்த பக்கங்கள் ஒட்டுற மாதிரி, அதுக்குள்ள இருக்கிற விஷயம் உங்களுக்கு புரியவே புரியாது. அப்பதான் பிரச்சனைகளே ஆரம்பிக்குது. இந்த பந்தம் இல்லாம எப்படி வாழறது? ஆனா வெளியே போக சொல்லல, வாழ்க்கையிலேயே பந்தம் இல்லாம வாழறது. அது என்னப்பா இது, ஆசையே படக்கூடாது, யாருக்கிட்டையும் அன்பு வைக்க கூடாதுன்ற மாதிரி இருக்கு. உண்மையான அன்பு அங்கதான் வெளிப்படும். ஏன்னா நீங்க சுதந்திரமா இருப்பீங்க. உண்மையான சுதந்திரத்தை அவங்களுக்கும் கொடுப்பீங்க. அது ரொம்ப ரொம்ப முக்கியம் வாழ்க்கையில. ஒரு மனிதனுக்கு எது ரொம்ப முக்கியம்னா சுதந்திரம் முக்கியம்.
ஒரு குழந்தையோ ஒரு மனைவியோ ஒரு கணவனோ சுதந்திரமா யார் செயல்பட விடுறா? இது அந்த பக்கமும் சொல்றேன், யாருமே அந்த சுதந்திரத்தை கொடுக்கக்கூடிய அந்த ஆற்றல் உங்களுக்கு தியானம் கொடுக்குது. அப்ப இதுல வயசு எப்படி, இதுல எப்படி நம்ம குறிப்பிடலாம்? இவங்க தான் பண்ணணும், அவங்க தான் பண்ணணும், படிச்சவங்க பண்ணணும், படிக்காதவங்க பண்ணணும், பணக்காரன் பண்ணலாம், ஏழை, அத்தனை பேருக்கு இது தேவை. ஏன் நீங்க சுதந்திரமா இருக்கும் போது ஆனந்தமா இருக்கிறீங்க? நம்ம பிறந்து வர்றதுக்கான அடிப்படை என்ன? ஆனந்தமா இருக்கணும். எல்லாருக்கும் அதான் பேஸு. சில பேர் ஆனந்தத்தை வேற எங்கெங்கயோ பொருள்ல இருக்குன்னு நினைக்கிறீங்க. உண்மையிலே ஆனந்தம் உங்களோட புரிதல்ல இருக்கு. Meditation னா கண்ணை மூடி அசையாம இருக்கிறது இல்ல, விழிப்புணர்வோட இருக்கிறது. அந்த ஒரு மணி நேரம் நான் Meditation பண்ணுவேன், ரெண்டு மணி நேரம் கண்ணை மூடிட்டு இருப்பேன், மற்ற நேரம்லாம் திருப்பி பிரச்சனையை வாங்கிப்பேன்னா அது Meditation ஏ கிடையாது. Meditation ல நீங்க என்னத்தை புரிஞ்சுக்கிறீங்க, அதுதான் Meditation ல உங்களுக்கு சந்தேகங்களா வரும். சரி, ஆரம்பத்துல ஒரு Meditation ஒருத்தர் பண்றாங்க, என்ன பண்றது? ஆவலா வரும். எப்ப பண்றதுங்க, எப்படி உட்கார்றதுங்க, எவ்வளவு நேரம் பண்றதுங்க, எந்த இடத்துல பண்றதுங்க, அப்படி ஆரம்ப கால சந்தேகங்கள் வரும். அப்ப எல்லாருமே சொல்லுவாங்க, ஒரு நாற்பத்தோரு நாள் ஒரே இடத்துல முக்காவாசி ஒரே டைம்ல பண்ணுங்கன்னுவாங்க. ஏன் இப்படி ஒரு விதிமுறை வைக்கிறாங்க? ஒரு சைக்கிள் ஓட்டனா கூட அந்த குழந்தைய எடுத்துட்டு போய் மெயின் ரோட்ல விட மாட்டோம். ஒரு சின்ன தெருவுல தான் முதல்ல ஓட்ட பழக சொல்லுவோம். மீண்டும் மீண்டும் அந்த தெருவிலேயே போட்டி ஓட்டி குறிப்பிட்ட டைம் வரைக்கும் பழக வைப்போம். அதுக்கப்புறம் அது மெயின் ரோட்ல போனாலும் நமக்கு பயம் இருக்காது. தியானம் என்ன பண்ணுதுன்னா உங்களை பழக்கப்படுத்து. அதாவது நீங்க மெயின் ரோட்ல இருக்க அந்த டிராஃபிக்ல வாழ போவீங்க இல்லையா, கண்ணை திறந்துட்டு அங்க எப்படி வாழலான்றத இந்த தியானம் ஒரு மணி நேரத்துல உங்களுக்கு சொல்லி தருது. அதற்கு நாற்பத்தோரு நாள் கண்டிப்பா சாதகம் வேணும். ஒரு வாக்கர் மாதிரி தான், ஒரு என்ன சொல்லலாம், ஒரு ஸ்விம்மிங் பண்ணும்போது அந்த போட்டுக்கிறோம் இல்லையா, டியூபு மாதிரி தான். தியானம் மட்டும் பண்ணிட்டு அந்த டியூபையே பிடிச்சிட்டு தொங்குவேன்னா நீங்க நீச்சலை ஒரு நாளும் கத்துக்க முடியாது. தியானம் பண்ணி நீங்க வர்ற புரிதல்னால மிச்சம் இருக்கிற வாழ்க்கையை எப்படி வாழறீங்க, அங்கதான் உண்மையிலே தியானம் செயல்படுது. எப்படி வாழுறது, தியானத்துல என்ன நடக்குது, மீண்டும் அதுக்கே வரணும். மனமற்று இருக்கீங்க. ஏன் மனமற்று இருக்கீங்க? மனமற்று இருக்கிறதுனா என்ன? எதையுமே சுமக்கலைன்னு அர்த்தம். கண்ணை திறந்தோன்னே எதெல்லாம் சுமக்கிறோம்? கடந்த காலத்தை சுமக்கிறோம், எதிர்காலத்தை சுமக்கிறோம். பாரம் சுமக்காதீர்கள் இயேசு கிறிஸ்து. நம்ம நிறைய சுமந்துக்கிட்டே இருப்போம். சுமந்துட்டு நம்மளே பிரச்சனைன்னு சொல்லுவோம். நீ ஏன் அந்த சுமையை ஏத்துக்கிற, அப்புறம் நீ ஏன் அதை பிரச்சனை பிரச்சனைன்னு சொல்ற, அப்ப எங்கிருந்து ஆனந்தம் வரும்? இவன் தான் தப்பு பண்ணான், அதனாலதான் எனக்கு ஆனந்தம் வரல. அவன் தப்பு பண்ணான்ற விஷயத்தை நீங்க ஏன் சுமக்கிறீங்க? ஃபர்ஸ்ட் அந்த சுமக்கிறத இறக்க சொல்லி தரும் தியானம்.
அது இறக்கணும், கீழே இறந்துடணும். அதாவது நம்மளோட மனமே அங்க இறக்கணும். இறக்கி வச்சிருங்க பாரத்தை. அப்போ உங்களுக்கு தியானம் அந்த கண்ணை திறக்கும். சொன்னால தள்ளி நின்று பார்க்க சொல்லும். நீங்க ஒட்டி ஒட்டி பந்தத்தோட பார்க்கும்போது கிளாரிட்டி இருக்காது. அதை கொஞ்சம் தள்ளி நின்று பார்த்தீங்கன்னு வைங்க, விஷயங்கள் கரெக்டா புரியும். அது வரைக்கும் விஷயம்லாம் நடக்குதுன்னு தெரியும், ஆனா ஏன் நடக்குதுன்னு தெரியாது, எதனால நடக்குதுன்னு தெரியாது, கேள்விகளா இருக்கும். இந்த கேள்விக்கான பதிலை நமக்கு கொடுக்கும். இதுல நம்ம தியானம் முதல்ல போடும்போது நம்ம பத்ரிஜி சொன்னது என்ன? எங்க நான் குருவை தேடி தேடி போறது, குரு உங்களுக்குள்ளே இருக்காருன்னு ரொம்ப அழகான ஒரு விஷயத்த சொன்னார். அதுலயும் ஒரு இண்டிபெண்டன்ஸ். எந்த காரணத்துக்காக யார் மேலேயும் டிபெண்ட் ஆகாதீங்க. நீங்க இண்டிபெண்டா இருக்கிற வாழ்க்கை தான் ஆனந்தம், அதுதான் உண்மையான சுதந்திரம். இந்த சந்தேகங்கள்லாம் தியானத்துல அடிக்கடி வரும்னு நினைக்கிறேன். இன்னொரு சந்தேகம் வரும், Meditation பண்ணா எனக்கு உடம்பு வலிக்குது, Meditation பண்ணா அதுக்கு முன்னாடி கொண்டு நான் இவ்வளோ கோவப்படலைங்க, இப்ப பயங்கரமா கோவம் வருது, பயம் அதிகமாயிடுச்சு, எனக்கு எமோஷன்ஸ்லாம் அதிகமாயிடுச்சு. அது அதிகமாகலை, இவ்வளோ நாள் அது உங்களுக்குள்ள இருந்திருக்கு. ஏன்னா Meditation கொடுக்குற அந்த சக்தி உங்களுக்குள்ள கிளீனிங் ஆரம்பிக்குதுன்னு அர்த்தம். உடல் அளவுலையும் தான். இதுக்கு முன்னாடி நிறைய வியாதியே இல்லையே. இப்போ எனக்கு கிளாஸ் எடுக்கும்போது நிறைய பேர் சந்தேகங்கள் கேட்பாங்க, உட்காரும் போது தாங்க வலிக்குது, சும்மா இருக்கும்போது நல்லா தான் இருக்கேன், நான் நான் பாட்டுக்கு நல்லா இருக்கேன், போய் உட்காந்தோன்னே எனக்கு எல்லா வலியும் ஆரம்பிச்சிருது. இவ்வளோ நாள் நீங்க சேர்த்து வச்சது அது கிளீன் பண்ண ஆரம்பிக்குது. இப்போ அந்த தியானத்துல நமக்கு வந்து இந்த ஆற்றல் கிடைக்குதுன்னு சொல்றோம். இந்த ஆற்றல் நமக்குள்ளேயே நம்மளே உருவாக்க முடிஞ்சா, அது வரைக்கும் நம்ம என்ன பண்றோம் தெரியுமா? அடுத்தவங்க கிட்ட கத்துக்கிட்டு இருக்கோம், அடுத்தவங்க ப சமைச்ச சமையலை வாங்கிக்கிட்டு இருக்கோம். நீங்களே உங்களோட சமையல், அதாவது நீங்களே சமைக்க கத்துக்கிறது தான் இதுதான் தியானம்னு புரிஞ்சுக்கிட்டா இது வயது வித்தியாசம் இல்லாம எல்லாரும் பண்ண வேண்டியதுதான். எப்பவுமே பண்ணிட்டு தான் இருக்கு. தாவரங்கள் பண்ணிட்டு இருக்கு, மிருகங்கள் பண்ணிட்டு இருக்கு. அதனாலதான் அதுக்கு வியாதி ரொம்ப வர்றதில்லை. நமக்கு ஏன் வியாதி வருது? அதனாலதான் டாக் ஏன் நோ டாக்டர் நோ மெடிசன். இதை படிக்கும்போது நிறைய பேருக்கு ஒரு ஆச்சரியமா இருக்கும், எதுக்கு வந்து Patriji sir no doctor no medicine சொல்லணும்? இப்ப இது நம்ம பார்த்தோம். இப்ப வந்து உடலால வரக்கூடிய சந்தேகங்கள், எனக்கு உடல் அசையுது, எனக்கு வலி வருது, இது நிறைய அனுபவங்கள் நிறைய பேர் சொல்லுவாங்க. ஏன்னா நீங்க உடல்ல உங்களை உணவு முறையினாலையும் உங்களோட பழக்க வழக்கத்தினாலையும் கண்டிப்பா உடலுக்கு நம்ம தான் வியாதியை கொடுக்குறோம். வியாதி எங்குமே வெளியில இருந்துலாம் வரல, தனிப்பட்ட முறையில நம்ம தான் அந்த வியாதியை கொடுத்துருக்கோம். அப்ப அந்த வியாதியை கொடுக்காத அந்த ஆற்றலை நம்ம கொடுத்துட்டோம்னா, அதனாலதான் நோ டாக்டர் நோ மெடிசன் சொன்னார்.
அந்த காலத்துல பாத்தீங்கன்னா இந்த அலோபதி இந்த மாதிரி மருத்துவ முறைகள்லாம் வர்றதுக்கு முன்னாடி எது நடக்கும்? ஏதோ காயப்பட்டுட்டாங்க, கீழே விழுந்துட்டாங்க, அடிபட்டுட்டாங்க, கரெக்ட், எலும்பு முறிவு, இதற்கெல்லாம் கொடுத்துருப்பாங்க மருந்து. ஆனா இந்த மாதிரி புது புது வியாதிகள் வந்தே இருக்காது. ஏன்னா அதுக்குள்ள வியா மருந்துகளே அப்ப இல்லைன்னா அப்ப அது வந்து இல்லைன்னு தான் அர்த்தம், அப்படிதானே? அவங்க என்ன எல்லாம் நல்லவங்களா, அவங்களுக்கு ஏன் வரவே இல்லையானா உடல் அளவுல அவங்களால அதை சேமிக்காம இருந்துட்டாங்க. நம்ம எப்படி சேமிக்கிறோம்? அந்த மருந்துகளையும் அந்த மாத்திரைகளையும் எடுக்கும்போது நமக்குள்ள அது வந்து ஒரு விஷமா தங்கிடுது. அது மருந்துகளால மட்டும் இல்லை, மருந்துகள் போறதுக்கு முன்னாடி இன்னொன்னு போகுது நமக்கு, எண்ணங்கள். நிறைய விஷயத்த நம்ம சொல்லுவோம், சின்னதுலே பழக்கியிருப்பாங்க, அதெல்லாம் பயப்படக்கூடாது, கோவப்படக்கூடாது, தப்பு அப்படின்னு பழக்கியிருப்பாங்க. ஆனா எனக்கு கோவம் வருதே, என்ன செய்யறது? அப்ப என்ன செய்வோம்? கோவத்தை அடக்குவோம். அது உங்களுக்குள்ள ஒரு வியாதியா உருவாகும். அப்ப என்ன பண்றது? நான் கோவம் வந்தா முதல்ல ஏன் கோவம் வருது, கோவத்துக்கான அடிப்படை என்ன, அந்த அடிப்படையை கிளியர் பண்ணிட்டீங்கன்னா கோவம் வராம போயிடும். நீங்க எந்த விஷயத்தையுமே கொஞ்சம் கவனிச்சு பாருங்க, கண்டிப்பா அந்த அசைவு நின்று போயிடும். வீட்டுல கூட பாருங்களேன், பிசைங்க விளையாடிக்கிட்டே இருக்கும், ரொம்ப ஆட்டம் போடுறான்னு வைங்க, கொஞ்ச நேரம் அந்த ஸ்கூல்ல மாதிரி அப்படியே உத்து அந்த பையனை பார்த்தோம்னா அப்படியே மெதுவா பார்ப்பான், எதுக்கு நம்மளை அப்படியே பாக்குறாங்கன்னு கொஞ்ச நேரத்துல அமைதியாயிருவான். நம்ம மனம் கூட நீங்க கவனிக்க கவனிக்க அதனோட அசைவை குறைக்கும். அதைத்தான் தியானம் பண்ண சொல்லுது உங்களை. நீங்க மனதோட அசைவை கவனிங்க, மனதை உங்களுக்கு எஜமானனா ஆக்கிடாதீங்க. இது ஒரு சந்தேகம் வருது. அப்புறம் கோபம் வருது, உணர்வு வருது, உடல்ல வலி வருது. இது எல்லாமே அது தன்னோட வேலையை ஆரம்பிச்சிச்சுன்றதுக்கான அர்த்தம். தியானம் தன்னோட வேலையை ஆரம்பிக்குது. தியானம் பண்ணாதவங்க உலகத்துல இருக்காங்களா? யாராவது தியானம், அதாவது தியானம் எதுக்காக? அந்த பிரபஞ்ச சக்தியை வாங்குறதுக்காக. யாராவது பண்ணாம இருக்காங்களா இந்த உலகத்துல? நிறைய பேர் இருக்காங்கன்னு நினைக்கிறீங்க.
இல்ல இல்ல எல்லாருமே இல்ல.
ஒருத்தர் கூட இல்லை.
எல்லாரும்
எல்லாரும் தியானம் பண்றாங்க. தூக்கத்திலேயாவது, தூக்கத்துல மனமற்று இருக்கீங்களே, உடல் அசைவற்று இருக்கீங்களே, அப்பயும் ஆற்றல் வருது. அதனாலதான் மறுநாள் ஃப்ரெஷ்ஷா வரீங்க. ஆனா இது எப்படின்னா தினக்கூலி மாதிரி, அன்னன்னைக்கு சம்பாதிச்சு அன்னன்னைக்கு செலவு பண்ணிடுறீங்க. அது வேஸ்ட்டு தானே, சேமிப்பு இல்லையே. இந்த தியானம் விழிப்புணர்வோட நீங்க அந்த சேமிப்பை பண்ணீங்கன்னு வைங்க, நீங்க பின்னாடி வர்றதுக்கான ஆற்றலும் அது கொடுக்குது. உங்களுக்கு எப்படி செயல்படணும்ன்ற ஆற்றலை உங்களுக்கு கொடுக்குது. இது எவ்வளவு பெரிய ஒரு மேஜிக். பிரபஞ்சம் யாருக்குமே வித்தியாசம் பார்க்கல. நீ நல்லவனா கெட்டவனா, ஆனா பொண்ணா படிச்சவனான்னு வித்தியாசம் பார்க்கல. எல்லாருக்கும் தூக்கம் கொடுக்குதே, எல்லாருக்கும் அப்ப அந்த ஆற்றலை கொடுக்குதே. அதை உபயோகிக்கிறத பொறுத்து தான் நமக்கு இருக்கு. நம்ம உடலுக்கு மூலமா வரக்கூடிய ஆற்றலை வாங்காம இருக்கிறது தான் பிரச்சனையே.
அப்ப தியானத்துல ஏன் உடல் வலி வருது அப்படின்னா, நீ எங்கெங்கேயோ அந்த தேக்கத்தை உருவாக்கியிருக்க. சில சமயம் போன ஜென்மத்துல இருக்க கர்மாக்கள் அது கூட கிளியர் ஆகுதுன்னு சொல்றாங்க இல்லையா? இந்த ஆற்றல் முதல்ல உண்மையில எங்க பாயுது? நம்ம உடலுக்குள்ள வரல. அது நம்ம உடலை சுத்தி ஒரு உடல் இருக்கு. அது எப்படிங்க உடலை சுத்தி உடல், என் கண்ணுக்கெல்லாம் தெரியலையே அப்படின்னு நீங்க நினைக்கலாம். யாரோ ஒருத்தர் உங்களை தொடாமையே பின்னாடி வந்து நிக்கிறத நீங்க உணர்ந்திருப்பீங்களா இல்லையா? யாருமே முன்ன யாருமே தொடலை, ஆனா பின்னாடி வந்து அருகில நிக்கிறாங்க ஒரு இடத்துல, ஏதோ ஒரு உணர்வு வருது எல்லாருக்கும். ஏன்னா நம்மள உடலை தாண்டி உள்ள உடல் அதை முதல்ல உணர்ந்துரும். அந்த உடல் தான் நம்ம தியான சக்தியை ஃபர்ஸ்ட் வாங்குது. ஏன்னா நம்மளோட பிளாக்ஸ் ஃபுல்லா அங்கதான் இருக்கு. அதை கிளியர் பண்ணுது. அந்த நாடி சுத்தி சக்கரங்களை கிளியர் பண்ணும்போது நமக்கு உடல் வலி கண்டிப்பா வரும். அது வரவே இல்லை சில பேருக்குன்னா அவங்க கடந்த பிறவிகளை அதெல்லாம் கடந்திருப்பாங்க. இங்க ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, நீங்க இப்போ போன பிறவில நிறைய தியானம் பண்ணிட்டு இப்ப நான் ரொம்ப லேட்டா ஆரம்பிச்சிட்டேன்னு நினைக்க வேண்டிய அவசியமே கிடையாது. மறந்து போகாது. இப்ப நல்லா சைக்கிள் ஓட்டுறவன் ஒரு அஞ்சு வருஷம் பத்து வருஷம் ஓட்டலைனோட எடுத்தோன்னு நல்லா ஓட்டுவான். ஏன்னா நல்ல பழக்கம் இருக்கு அவங்களுக்கு. நம்ம எத்தனை பிறவியில அதை நம்ம விட்டு போயிருந்தாலும் இங்க திருப்பி அந்த தொடங்குனதுல இருந்து வரணும்னு அவசியம் கிடையாது. எங்க விட்டோமோ அங்கேயே ஸ்டார்ட் பண்ணிடுவோம். அதனால சில பேருக்கு அந்த அனுபவம் இருக்காது, சில பேருக்கு அந்த அனுபவம் இருக்கு. அதனால இதுலயும் நம்ம கம்பேர் பண்ணவே வேண்டாம். நம்ம எல்லாத்துலயும் கம்பேர் பண்ணுவோம், வாழ்க்கையிலும் கம்பேர் பண்ணுவோம், ஒரு படிப்புலையும் கம்பேர் பண்ணுவோம், சொத்துலையும் கம்பேர் பண்ணுவோம். சரி, எல்லாம் விட்டுட்டு தியானத்துக்கு வராங்கன்னு சொன்னா தியானத்துலையும் கம்பேர் பண்ணுவோம். அவங்களுக்கு வந்துருச்சுப்பா அனுபவம், எனக்கு வரவே இல்லை. அவங்களுக்கு என்னமோ சொல்றாங்க, எனக்கு எதுவுமே வரல. ஏன்னா நம்ம அப்படி வளர்க்கப்பட்டிருக்கோம். நம்ம மேல தப்பு இல்லை. அந்த பையன்லாம் எப்படி படிக்கிறான், நீ என்ன மக்கு மாதிரி உக்காந்துருக்க, அவன் எல்லாத்துலேயும் ஓண்டி கலந்துக்கிறான், நீ ஏன் சும்மா இருக்க? இது நமக்குள்ள சொல்லி சொல்லியே வளர்த்துட்டாங்க. இப்ப அதெல்லாம் முதல்ல உடைக்கிறதுக்கே தியானம் தேவைப்படுது. உங்களோட சுய புரிதல், உங்களோட சுய நோக்கம், ஒவ்வொருத்தரும் யூனிக்கு, எல்லாரும் தனிப்பட்டவர்கள், அவங்கவுங்களுக்குன்னு ஒரு தனி பாதை. எவ்வளோ ஒரு ஆனந்தம். உங்களுக்கு ஒரு தனி பாதைனா அந்த பாதையில யாருமே வரலைன்னா எங்கிருந்து போட்டி? ஒரே ட்ராக்ல பத்து பேர் ஓடினா தானே யார் முந்தி யார் பிந்தி. நீங்க தான் தனியா போயிட்டு இருக்கீங்களா? நீங்க வேகமா போக போறீங்களா மெதுவா போக போறீங்களா உங்க சுதந்திரம். தியானத்துன்றது நான் சொன்ன அந்த சொத்து மாதிரின்னு அன்னன்னைக்கு தினக்கூலி மாதிரி செலவு பண்ணாம நிறைய ஆற்றலை நீங்க வாங்கிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க. பேங்க்ல நிறைய பணம் இருந்தா எப்படிப்பட்ட சக்தி உங்களுக்கு இருக்கும், மனதிலேயே கிடைக்கும்ல ஒரு உற்சாகம். ஆ, நம்ம கிட்ட இருக்கு, நம்ம எதுனாலும் செய்யலாம். தியானம் அந்த சக்தியை தான் கொடுக்குது உங்களுக்கு. உள்ள உங்களை கடந்து பார்க்க சொல்லுது, உங்களோட ஆற்றலை வெளிப்படுத்துது. அது வரைக்கும் ஆற்றலும் ஆனந்தமும் வெளியிலேருந்து வருதுன்னு நம்ம நினைச்சிட்டு இருக்கோம். உங்களுக்குள்ள இருக்கிற ஆற்றலை வெளிப்படுத்துறது தான் தியானம்.